Hi, hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுமையான சுவையில் புத்துணர்ச்சி தரும் புதினா ரைஸ். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை சொல்லிடுறேன். ஒரு கப் புதினா எடுத்திருக்கிறேன், ஒரு கப் ஆனியன் எடுத்திருக்கிறேன், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்தளவு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இந்த புதினாவையும் இந்த பச்சை மிளகாவையும் நல்லா அரைச்சிக்கிடணும். அரைச்சி தான் நான் செய்ய போகிறேன். தாளிக்கிறதுக்கு இந்த பே லீஃப், அன்னாச்சி பூ, கிராம்பு ஒரு 4, ஏலக்காய் ஒரு 3, ப்ளஸ் பாஸ்மதி ரைஸ் அது வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 1.5 கப் ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை அது வந்து பண்ண போகிறேன். Pepper potato fry. வாங்க இதெல்லாம் அரைச்சிட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். Okay, let me start with stove on பண்ணியிருக்கிறேன், குக்கர் வச்சுருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான இந்த பே லீஃப், அன்னாச்சி பூ, ஏலக்காய் 3, 4 கிராம்பு. ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கப் ஆனியன். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எப்பயுமே யூஸ் பண்ணுறது. சின்ன வெங்காயம் தான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆனியன் வதங்குறதுக்காக லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம்.
ஓகே, ஆனியன் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா ப்ளஸ் ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் வந்து போட்டுடலாம். அதையுமே நான் மெஷர்மெண்ட்டில் எடுத்துருக்கிறேன். அந்த நெய்க்கும் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா அது அரைச்ச இதுக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து அந்த பேஸ்ட்டு இஞ்சி, பூண்டு, தக்காளி, புதினா அது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ரைஸ், இந்த பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு 1.5 கப் எடுத்துருக்கிறேன். அது ஊற வச்சுட்டேன் நான் ஒரு 10 மினிட்ஸு. அதை வந்து போட்டுடலாம். ஏற்கனவே அந்த அரைச்ச பேஸ்ட் வந்து ஒரு கிளாஸ் அதை அளந்து தான் போட்டிருக்கிறேன். அது போக இன்னும் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஓகே, 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுறேன். இது வந்து this is a quick, very quick, easy and simple recipe. Tiffin box ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஈஸியான முறையில் ஈஸியாக டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக ஒரு 3 to 4 minutes தான் ஆகுமே, ஈஸியாக செஞ்சிடலாம். புதினா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன் நான். குக்கரு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் வந்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, பொட்டேட்டோ வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து போட்டு எடுத்துடலாம். டீப் ஃப்ரை பண்ணணும்னு இல்லை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஏற்கனவே வந்து ஊற வச்சுருக்கு, சீக்கிரமாக வெந்துடும். அப்படியே இல்லைன்னா கூட நீங்கள் இட்லி குக்கர் இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகிட்டுருக்கு, நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கோல்டன் ஸ்டேஜில் எடுத்துடுறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமா பெப்பர் வந்து ஸ்ப்ரே இது பண்ணிக்கலாம், மேலே வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பெப்பர் வந்து தூவிக்கலாம் மேலே. Wow, potato pepper fry is now ready to serve. Wow, பாருங்கள் எவ்வளோ அருமையான புதினா ரைஸ் ரெடி. கார்னிஷிங்காக நான் வந்து ஃப்ரை பண்ண கேஷ்யூ ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து potato pepper fry it's ready. And papad அது வந்து ரெடிமேட் தான், அதுவுமே இந்த மாதிரி சர்வ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends. Once again, thanks for watching.